நிதானமாக தொழ வேண்டும் நிதானம் தவறக்கூடாது தொழுகையிலே சைத்தான் அடிக்கொரு முறை தொழுகையில் திருடரை சொன்னார்கள் தொழுகை கொத்துவது போன்று கோழி கொத்துவதைப் போன்று தொழுகையில் திருடுவன் விழுந்து எழும்புவான் என்றார்கள் பேருக்கு என்ன தொழுவது என்று தெரியாமல் தொழுகிறார்கள் சகோதரர்களை தொழாதவர்களுக்கு தனியான தண்டனை அல்ல அறிவித்திருக்கிறான் திருமலை குருவானில் அதை பத்தி நான் பேச வேண்டிய தேவையில்லை ஆனால் தொழுபவர்களுக்கு இந்த தண்டனை உண்டு அல்ல உடனடியார்களே தொழுது கொண்டு மறந்திருப்பார்கள் தொழுவதை மறந்து விடுவார்கள் அவர்களுக்கு தான் அந்த தண்டனை இப்படியே நியாய தீர்ப்பு நாளில் அதிபதி என்று சொல்லுகிற நேரம் அல்லாவுடைய மறுமையினால் ஞாபகம் வர வேண்டும் இப்பொழுது போய் இன்றைக்கு நேரம் கிடைத்தால் சிந்தித்து பாருங்கள் இந்த ஒரே ஒரு வார்த்தை உன்னை வணங்குகிறேன் உன்னிடமே உதவி தேடுகிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே உங்கள் குழந்தை துடிக்க துடிக்க அழுது கொண்டிருக்கிற நேரம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற நேரம் இறைவா அல்லாவே என் பிள்ளையை பாதுகாத்து விடு என் நோயை இல்லாமல் ஆக்கிரண்டு கையேந்திரீர்களே அல்லாவை விட்டு பிரிந்து உங்களால் வாழ முடியுமா உங்கள் மனைவி ஆஸ்பத்திரியை கொண்டு போய் டாக்டர் கிட்னி ஃபேலியர் என்று அழுகிற நேரம் சொல்கிற நேரம் தேம்பி தேம்பி எங்கேயாவது கிட்னி கிடைக்குமாண்டு தேடக்கூடிய கணவருமார்கள் இருந்தால் சிந்தித்து பாருங்கள் எப்படி அல்லாவுடைய உதவியை நீங்கள் தேடி இருப்பீர்கள் என்று அல்லாவுடைய உதவியோடு தான் காலையில் போய் யாரா வியாபாரத்தை எங்களுக்கு அழகாக பறக்கத்தாக செய்து தந்து விடிய என்று கேட்டீர்கள் நனையாபுரத்தில் இருந்து அல்லாஹ் வாடிக்கையாளர்களை உங்கள் பக்கத்திலே திருப்பி அனுப்பினான் உங்கள் பக்கத்திலே அனுப்பி வைத்தான் அல்லாவை விட்டும் பிரியவே முடியாது ஒப்புக்கொள்கிறோம் உன்னை வணங்குகிறோம் இறைவா